வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ரிட்டர்ன் ஆஃப் Crazy Demon manhwaவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துட்டு போனா, நம்ம ஜஹா இருக்கான்ல, அவன் அந்த கோல்டன் பெவிலியன் மாஸ்டரை கொன்னுட்டு அந்த ஒரு பிரச்சனை பிளாக் மிஸ்டிக் யூனியனோட மாஸ்டருக்கு தெரிஞ்ச உடனே அவனையும் கொல்றதுக்காக அவனோட இடத்துக்கே வருவான். அங்க வந்து டைரக்டா அவனு கூட ஒரு 1-on-1 battle சண்டை போட்டு அவனையும் மொத்தமா காலி பண்ணிடுவான். அதுவும் ரொம்ப ரொம்ப ஈஸியாவே அந்த ஒரு ஃபைட்ல ஜெயிச்சிருவான். அப்படி ஜெயிச்சதுக்கு அப்புறம் இனிமேல் நான் தான் பிளாக் மிஸ்டிக் யூனியனோட மாஸ்டர், என்னை எதிர்த்து யாரும் பேசக்கூடாதுன்னு அவனே மாஸ்டராகவும் மாறிடுவான். அதுக்கப்புறம் அவனுங்களுக்கு சம்பந்தமே இல்லாத உத்தரவுகள்லாம் போட்டு சம்பந்தமே இல்லாம அவனுங்களை பேசி எல்லாரையும் குழப்பிக்கிட்டு தெரிவான். இதை தான் நம்ம ஹீரோ போன சாப்டர் ஃபுல்லாவே பண்ணிக்கிட்டு இருப்பாரு. இப்ப இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் அந்த மீட்டிங்கை முடிச்சுட்டு அப்படியே நம்ம ஹீரோ வெளில நடந்து வருவாரு. இப்ப நம்ம சஹா என்ன யோசிப்பாருன்னா, அப்பாடியோ இந்த மீட்டிங்கு எவ்வளோ அமைதியா போச்சு, உண்மையிலேயே இந்த நேரம் ஒழுங்கா போச்சு. அதுவும் இல்லாம எனக்கு இந்த மாதிரி மீட்டிங்லலாம் ஒரு திறமை இருக்குன்றது எனக்கே தெரியல. நான் பேசினதுக்கு யாரும் எதிர்த்து பேசவே இல்லை, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாங்க. அப்ப என்னோட பேச்சு திறமை எந்த அளவுக்கு இருந்திருக்குன்றது எனக்கே இப்பதான் தெரியுது. ஹா, எப்படி ஒரு மீட்டிங்கா போச்சு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ உடனே டக்குன்னு ஒருத்தன் அங்க இருந்து வேலை பார்க்குற ஆளு ஒருத்தன் வருவான். வந்து நம்ம ஹீரோவை சாப்பிட்றதுக்காக கூப்பிடுவான். நம்ம ஹீரோவும் முதல்ல குளிப்போம் அப்புறம் சாப்பிடுவோன்னு முதல்ல அந்த மாஸ்கை கழட்டுவான். மாஸ்கை கழட்டிட்டு இவன் முகத்தை பார்த்த உடனே அவனுக்கு அதிர்ச்சி. ஏன்னா அவனோட யூனியன் மாஸ்டரோட முகம் டக்குன்னு ஒரே நைட்ல மாறி போச்சு. என்னடா இது, இதுக்கு முன்னாடி பார்த்த யூனியன் மாஸ்டர் இவர் கிடையாதே அப்படின்னு சொல்லி டக்குன்னு ஷாக் ஆயிடுவான். ஆனா நம்ம ஹீரோ என்ன தெரியுமா கேட்பாரு, என்ன நான் பார்க்க அவ்வளவு ஹேண்ட்ஸமா இருக்கேனா, அதனாலதான் இவ்வளவு திகச்சு போயிருக்கியா? கவலைப்படாத, நான் உங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கொடுக்க மாட்டேன். இனிமேல் நான் தான் பிளாக் ராபிட் யூனியனோட புது மாஸ்டர், அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. அதே மாதிரி இதுதான் என்னோட மொத நாள் அப்படின்றதுனால நீ தான் எனக்கு கைடு வேலை பார்க்க போற. இங்க இருக்கிற எல்லா இடத்தையும் எனக்கு சுத்தி சுத்தி காட்டு. என்னோட individual training room, storage room, இது எல்லாத்தையும் நான் பார்க்கணும். முதல்ல நான் குளிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துக்கும் போவான். ஸோ எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு நேரா இந்த எலிக்சர் எல்லாத்தையும் வச்சிருப்பாங்கல்ல அந்த ஸ்டோரேஜ் ரூமுக்கு போவான். இப்போ நம்ம ஹீரோ என்ன யோசிப்பானா, இந்த பிளாக் ராபிட் யூனியனோட மாஸ்டர் கிட்ட கண்டிப்பா நிறைய எலிக்சர்ஸ் இருக்கும், அதுல என்ன மாதிரியான எலிக்சர்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்றத பத்தி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். நார்மலா ஜியாங்குல பியூரான எலிக்சர்ஸ் எல்லாமே ரேரா தான் இருக்கும். இந்த ரேர் எலிக்சர்லாம் யாராவது 1-2 பேர் தான் சாப்பிட்டுருப்பாங்க. அது பார்க்கறதே ரொம்ப ரொம்ப அபூர்வமா இருக்கும். அதே நேரத்துல டிஸ்ட்ரிபியூட்டர் எலிக்சர்ஸ் எல்லாமே அப்படியே ஆப்போசிட், அது அடிக்கடி கிடைக்கும். அதே நேரத்துல பியூரிட்டியும் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். அதை நிறைய பேர் சாப்பிட்டுருப்பாங்க.
இப்போ நம்ம ஹீரோவும் ஃபர்ஸ்ட் கபோர்டை திறப்பான். பார்த்தா அதுல டிஸ்ட்ரிபியூட்டட் எலிக்சியர் தான் இருக்கும். அதுலயும் கொஞ்சம் குவாலிட்டி கம்மியான ஒண்ணு. அடுத்து வரிசையா திறந்துகிட்டே இருப்பான். முக்காவாசியில டிஸ்ட்ரிபியூட்டட் தான் இருக்கும், குவாலிட்டி கம்மியா தான் இருக்கும். ஆனா ஒரே ஒரு கபோர்ட்ல மட்டும் பிளேசிங் ஹாட் பில்னு ஒன்று இருக்கும். இது ஒரு ஹை குவாலிட்டி. சரி, இப்ப இருக்கிற கண்டிஷனுக்கு இதான் கரெக்டு, இதை தான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் அதை எடுத்து சாப்பிட்டுட்டு நேரா எனர்ஜி கல்டிவேஷன் பண்ணணும்னு வருவான். நார்மலா இந்த மாதிரி ஒரு எலிக்சியரை சாப்பிட்டுட்டு அதுல இருந்து வரக்கூடிய எனர்ஜியை இவங்க ஒருவேளை காம் பண்ணாம விட்டாங்கன்னா கீ சர்ஜ் ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனாலேயே நிறைய பிரச்சனை வரலாம், ஏன் இறந்து கூட போகலாம். அதனாலேயே இந்த மாதிரி எலிக்சியரை சாப்பிட்றவங்க எல்லாரும் உடனே எனர்ஜி கல்டிவேஷனை பண்ணுவாங்க. நம்ம ஹீரோவும் பொறுமையா எனர்ஜி கல்டிவேஷன் டெக்னிக்கை பண்ண ஆரம்பிப்பான். ஆனா அப்பதான் நம்ம ஹீரோ ஒரு வித்தியாசமான விஷயத்த கவனிப்பான். அவனோட உடம்புல இந்த ஒரு எனர்ஜி போன உடனே அந்த எனர்ஜி தானாவே அப்சர்வ் ஆக ஆரம்பிச்சிரும். அதுவும் எது தெரியுமா அப்சர்வ் பண்ணும்? அந்த ஹெவன்லி பேர்ல். ஏற்கனவே நம்ம ஹீரோ இந்த ஹெவன்லி பேர்லை சாப்பிட்டு தான் அவனோட பழைய லைஃப்கே வந்திருக்கான். இப்போ இந்த ஹெவன்லி பேர்லு இந்த பிளேசிங் ஹாட் பில்ல இருந்து வரக்கூடிய எனர்ஜியை உடனே அப்சர்வ் பண்ணிடும். நம்ம ஹீரோ எனர்ஜி கல்டிவேஷனை பண்ணாம அது தானாவே இதை அப்சர்வ் பண்ணிடுச்சு. இப்போ நம்ம ஹீரோ கண்ணை திறந்து பார்ப்பான். நான் எதையும் பண்றதுக்கு முன்னாடி தானாவே இந்த எனர்ஜி அப்சர்வ் ஆயிடுச்சா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இந்த எனர்ஜியை தன்னால யூஸ் பண்ண முடியுதான்னு பார்ப்பான். பார்த்தா அவனோட கீ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா இவன் எனர்ஜி கல்டிவேஷனை பண்ணவே இல்லை. அப்ப இந்த ஹெவன்லி பேர்ல்ல ஏதோ ஒரு பவர் இருக்கு. அந்த பவர் தான் நான் எதையும் பண்றதுக்கு முன்னாடியே இந்த எலிக்சர்ல இருந்து வரக்கூடிய எனர்ஜியை அப்சர்வ் பண்ணிடுச்சு. ஓஹோ, இது இந்த மாதிரி ஒர்க் ஆகுதா? நான் ஒரு கிரேசியான ஆளா தான் வாழணும்னு நினைச்சேனே தவிர டீமன் கல்ட் லீடரை விட ஸ்ட்ராங்கான ஒரு மான்ஸ்டரா மாறணும்னு நினைக்கவே இல்லை. இருந்தாலும் இப்போதைக்கு நம்மளோட பாடி எந்த கண்டிஷன்ல இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிருவோம், அப்புறம் மற்ற எல்லாத்தையும் பார்த்துக்கிருவோம். இதுக்கு ஒரு பேரும் வச்சு வைப்போம், அப்புறமா இது யூஸ் ஆகும்னு பேரை யோசிக்க ஆரம்பிப்பான். Heavenly pearl absorption technique, great absorption technique, ki absorption டெக்னிக்னு என்னென்னமோ பேரை யோசிச்சு calculation minus is equal to அந்த பக்கம் ஒரு இன்டெகிரல் டிஃபரன்சியேஷன் எல்லாத்தையும் பண்ணி என்னென்னமோ யோசிச்சு சை தூக்கி போட்டு போ, ஒரு பேரும் மண்டைக்குள்ள வரமாட்டேங்குது, ஏதோ ஒண்ணு அப்படின்னு கடைசியில விட்டுருவான். இப்ப நம்ம ஹீரோ, நான் பாஸ்டுக்கு வந்ததே ஒரு ஸ்ட்ரேஞ்சான விஷயம், இன்னும் என்னென்னலாம் என்னால பண்ண முடியும் ட்ரை பண்ணி பார்த்துருவோன்னு சொல்லி டக்குன்னு அந்த கபோர்டு தானாவே தன்னோட கைக்கு வருதான்னு பார்ப்பான். அதாவது அவனோட கீயை வச்சு டெலிகைனசிஸ் பண்ணுவாங்கல்ல, அதை பண்ண முடியுதான்னு பார்ப்பான். ஆனா அந்த கபோர்டு ஒரு அசைவுமே இல்லாம இருக்கும். நம்ம ஹீரோவும் தலையை சொரிஞ்சுக்கிட்டு, ஓஹோ இதை என்னால உடனே பண்ண முடியாது போல, இருந்தாலும் மற்றவனுங்க ரூல்ஸை நான் எப்ப ஃபாலோ பண்ணியிருக்கேன், ரூல்ஸை பிரேக் பண்றது தானே கிரேசியான ஆளுங்க பண்றது, நம்ம ஏன் அவனுங்க யூஸ் பண்ற அதே தியரியில இதை யூஸ் பண்ணணும், அந்த மாதிரி இதை பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நான் எல்லா தியரிஸையும் தூக்கி போட்டுட்டு இந்த ஹெவன்லி பேர்லோட பவரை மட்டும் நம்பி இதை ட்ரை பண்ணி பார்க்கறேன்னு சொல்லி திருப்பி இன்னொரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்பான். இந்த தடவை கரெக்டா அந்த பெட்டி அவன் கைக்கு வந்து நிற்கும். அவனோட கீ தானாவே இதை எடுத்துட்டு வரும். இப்ப நம்ம ஹீரோ சிரிச்சுட்டே, முடிவு பண்ணிட்டேன். Great heavenly pearl absorption technique. இருந்தாலும் அந்த ஹெவன்லி பேர்ல் ஒரு சீக்கிரட்டான விஷயம், அதனால இதோட பேரு கிரேட் அப்சார்ப்ஷன் டெக்னிக். நான் அப்படித்தான் கூப்பிட போறேன்னு முடிவு பண்ணுவான். இப்ப ஒரு அமைதியான காலை பொழுது, நம்ம பிளாக் மிஸ்டிக் யூனியனும் நல்லா அமைதியா சாந்தமா இருக்கும். நம்ம ஹீரோவை பாக்குறதுக்காக யாரோ வந்திருக்காங்க, அதுவும் இல்யாங்ல இருந்து வந்திருக்காங்கன்னு நம்ம சோ வந்து சொல்லுவான். ஒருவேளை அவங்க வேற யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா நான் கண்டிப்பா அவங்கள துரத்தி விட்டுருப்பேன். ஆனா இல்யாங்குன்னு சொன்னோட கண்டிப்பா அது ஏதாவது ஒரு முக்கியமான பிரச்சனையா இருக்கும் தான் அவங்கள வெயிட் பண்ண சொல்லியிருக்கேன் அப்படின்பா. இப்ப நம்ம ஹீரோ யோசிப்பான், இல்யாங்ல இருந்து பிரச்சனையா? இல்யாங்ல பிரச்சனை பண்ணணும்னா அதை பிளாக் மிஸ்டிக் யூனியன் தான் பண்ணணும். பிளாக் மிஸ்டிக் யூனியனோட மாஸ்டரே நான் தான், என்னைய மீறி எவன் அப்படி இல்யாங்ல பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான் என்னன்னு கேட்போம். அந்த பொண்ணை உள்ள கூப்பிடு அப்படின்னு சொல்லுவான். பார்த்தா உள்ள வர்றது யாரு தெரியுமா? நம்ம சன் சோசோ. நம்ம சன்னு ஒரு பொண்ணு ஏற்கனவே நம்ம ஹீரோ கிட்ட வந்து கேவலமா திட்டு வாங்கியிருக்கோம்ல, கிழவின் கூட நம்ம ஹீரோ திட்டி இருப்பான்ல, அந்த பொண்ணு தான். இப்ப இந்த பொண்ணை பார்த்துட்டு, என்னது இந்த பொண்ணா? இந்த பொண்ணை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே, இது எதுக்காக வந்திருக்கு சொல்லுமா, உனக்கு என்னவா பிரச்சனை அப்படின்னோடனே அந்த பொண்ணு சொல்லும், என்னோட பேரு சன் சோசோ, நான் இல்யாங்ல இருந்து வரேன். இங்க இல்யாங்ல ஜஹாயின்னு ஒரு இடம் இருக்கு, அந்த இன்னோட வேலைக்கார பையன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லும். இதை சொன்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆயிடுவானுங்க, எல்லாருக்கும் தூக்கி வாரி போட்டுருவோம். என்னது ஜஹாயினோட வேலைக்கார பையனா? அது யூனியன் மாஸ்டர் ஆச்சே, இந்த பொண்ணு என்ன சொல்ல போகுதுன்னே தெரியலையே அப்படின்னு யோசிப்பானுங்க. இப்போ உடனே அந்த பொண்ணும் கதை கதையா சொல்ல ஆரம்பிக்கும். இந்த ஜஹாயினோட வேலைக்கார பையன் பிளாக் மிஸ்டிக் யூனியன் மாஸ்டருக்கு வர வேண்டிய, அதாவது உங்களுக்கு வர வேண்டிய சரக்கு எல்லாத்தையும் எடுத்து குடிச்சிட்டான், அந்த மாதிரி அநியாயம் பண்ணியிருக்கான், இது பண்ணியிருக்கான், அது பண்ணியிருக்கான், இது அவன் தப்பு அது அவன் தப்புன்னு என்னென்னமோ கதை எல்லாத்தையும் சொல்லும். இப்ப நம்ம சோலா அப்படியே பீதியில நடுங்கிக்கிட்டு இருப்பான். அட பைத்தியத்தின் பைத்தியமே, யூனியன் மாஸ்டரை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு யூனியன் மாஸ்டர் கிட்டேயே வா வருவ, ஏன் இப்படி பண்ற? இந்த பைத்தியக்கார வேற என்ன யோசிப்பானே தெரியாதே, இவன் மண்டைக்குள்ள என்ன ஓடுதுன்னே சொல்ல முடியாதே, இவன் பாட்டுக்கு எல்லாரையும் கொல்ல போறான் அப்படின்னு எல்லாரும் அப்படியே நடுங்கிக்கிட்டு இருப்பானுங்க. வேர்த்து ஊத்தி கீழெல்லாம் குளமாயிட்டு இருக்கும். இப்ப இந்த பொண்ணும் கதை எல்லாத்தையும் சொல்லி முடிச்ச உடனே நம்ம சகாவும் ஏதோ அவனை பத்தி பேசாத மாதிரி, இது யாரோ ஒரு மூணாவது மனுஷனை பேசுற மாதிரியே அவன் பாட்டுக்கு ரியாக்ஷன்லாம் கொடுத்துட்டு இப்போ உடனே இந்த பொண்ணு கிட்ட பேச ஆரம்பிப்பான். நீங்க என்ன சொல்ல வரீங்கன்றது எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. ஜகா சேர்ந்த அந்த வேலைக்கார பையன் உங்க ஓனர்ஸ் எல்லாரையும் கொன்னுட்டு மொத்த இல்லியாங்கை கைக்குள்ள போட்டுக்கிட்டான். இது உண்மையிலே கேட்கறதுக்கு ஒரு நல்ல நியூஸா தான் இருக்கு. இருந்தாலும் தைரியமான பொண்ணா இருக்கீங்க, உங்களுக்குன்னு போறதுக்கு ஏதாவது இடம் இருக்கா அப்படின்னு கேட்பான். அந்த பொண்ணும் அப்படிலாம் இல்லைன்றோம். ச்சே, இவ்வளோ தைரியமான ஒரு பொண்ணுக்கு போறதுக்கு இடம் இல்லையா? இதை என்னால ஏத்துக்க முடியுமா? என்னால முடியவே முடியாது. என் மனசு தாங்குமா? தாங்கவே தாங்காது. அதனால உங்களுக்கு இங்க இருக்கிற செர்வன் கேர்ள்ஸ்க்கு எல்லாத்துக்கும் மேனேஜரா இருக்கிறதுக்கான பொசிஷனை போட்டு தரேன், ஓகேவா அப்படின்னு கேட்பான். அந்த பொண்ணு உண்மையாவான்னு கேட்கும் போது ஆமா நார்மலா இந்த மாதிரி தைரியமான பொண்ணுங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கணும்ன்றது விதி, அதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சுதான் ஆகணும். அதனால நீங்க பிளாக் மிஸ்டிக் யூனியன்லயே வேலை பார்க்கலாம், உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கு, நீங்க தான் இந்த வேலைக்கு சரியான ஆளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். ஆனா அதுக்கு பதிலா நீங்க எனக்கு ரெண்டு விஷயத்த ப்ராமிஸ் பண்ணணும். ஒண்ணு, நீங்க துரோகம் பண்ணீங்க கண்டிப்பா கொன்றுவேன். ரெண்டாவது விஷயம், வாயை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க, இனிமேலு என் முன்னாடி அடிக்கடி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிடுவான். இந்த பொண்ணு என்னாச்சு, பேசக்கூடாதா, ஏற்கனவே இதை கேள்விப்பட்ட மாதிரியே இருக்கே, இதை வேற யாரோ சொன்ன மாதிரியே இருக்கே அப்படின்னு தோணும். ஆனா அந்த பக்கிக்கு என்னன்றது ஞாபகமே வராது. இப்ப நம்ம ஜகாவும் சொல்லுவான், என்ன ஓகேவா அப்படின்னு. அந்த பொண்ணும், யூனியன் மாஸ்டர் ரொம்ப ரொம்ப நன்றி, இனிமேல் என் வாழ்க்கையே உங்களுக்குமே சமர்ப்பிக்கிறேன், என் மொத்த வாழ்க்கையும் இனிமேல் உங்களுக்காகவே அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்லும். உடனே நம்ம ஹீரோவும், ஆமாமா நீங்க நன்றி சொல்லி தான் ஆகணும், ஏன்னா நான் உங்களுக்கு இன்னொரு சான்ஸ் தரேன், இந்த தடவையாவது எந்த பிரச்சனையும் பண்ணாம இருங்க அப்படின்னு சொல்லுவான். இன்னொரு சான்ஸா, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்கும் போது மாஸ்க போட்டு பேசுறது உண்மையிலே கஷ்டமா தான் இருக்கு, இருங்க மாஸ்க கழட்டிட்டு மூஞ்சியை காட்டுறேன்னு சொல்லி நம்ம ஜகாவும் மாஸ்க கழட்டுவாப்புல. மூஞ்சிய பார்த்ததும் இந்த பொண்ணு பீதியின் உச்சத்துக்கே போயிரும். அந்த பொண்ணு பாட்டுக்கு நடு நடுங்கிக்கிட்டு இருக்கும். நம்ம ஜகா உடனே அதை பார்த்துட்டு, என்ன என் ஃபேஸ பாக்குறதுக்கு அவ்வளவு ஹேண்ட்ஸமா இருக்கா என்ன, அப்படியே நடுங்குறீங்களே அப்படின்னோடனே அந்த பொண்ணு அப்படின்னு மயக்கமே போட்டு விழுந்துரும். என்னது இந்த பொண்ணு மயக்கம் விட்டு போட்டுச்சா, இதுதான் அழகுல மயங்குறதா அப்படின்னு நம்ம ஹீரோவும் கேட்பான். இல்ல யூனியன் மாஸ்டர், அந்த பொண்ணு ஷாக்குல மயங்கிடுச்சு அப்படின்னோடனே, ஷாக்குலையா, சரி சரி, மற்ற பொண்ணுங்களை வச்சு அந்த பொண்ணுங்களை தூக்கி கொண்டு போய் எங்கேயாவது ரூம்ல வச்சு அந்த பொண்ணுக்கு எல்லா ஃபர்ஸ்ட் எய்டும் பண்ணுங்க, அந்த பொண்ணை பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவான். இந்த பொண்ணை பாத்துக்கணுமா, இந்த பொண்ணை காப்பாத்த போறோமா அப்படின்னு நம்ம சோ கேட்கும் போது, பின்ன காப்பாத்த மாட்டியா, ஒரு பொண்ணு மயக்கம் போட்டு கிடக்கு, அந்த பொண்ணை அப்படியே கடாசிரலாம் நினைக்கிறியா வெல்ல, உனக்கு இறக்கம் இல்லையா, அதுவும் அந்த பொண்ணு போறதுக்கு இடமே இல்லைன்னு சொல்லுச்சு, நீ எல்லாம் மனுஷனா, நீங்க எல்லாம் மனுஷங்களாடா, உங்களுக்கெல்லாம் இறக்கம்னா என்னன்னே தெரியாதாடா அப்படின்னு திட்டிட்டு, ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க, கருணையின் மறு உருவம் நான் தான், நான் மட்டும்தான், இதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவான். அவனுங்களும் இது எல்லாத்தையும் கேட்டுட்டு ஓ ஓஹோ ஓகே அப்படின்னு ஒரு இழுவையோட சொல்லுவானுங்க. இப்ப அடுத்த நாள் எல்லாரும் அப்படியே மாங்கு மாங்குன்னு ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. முதல்ல புஷ்அப்ஸ் பண்ண ஆரம்பிப்பானுங்க. அதுவும் எல்லாரையும் 500 புஷ்அப்ஸ் எடுக்க சொல்லுவான் நம்ம ஹீரோ. எதுக்கு அப்படின்னா இந்த மாதிரிலாம் புஷ்அப்ஸ் எடுத்தாதான் இவனுங்களால ஸ்ட்ராங்கா மாற முடியுமா. இந்த பிளாக் ஃபேக்ஷனை சேர்ந்தவங்க எல்லாரும் முதல்ல ட்ரைனிங் எடுக்கணும், ரெண்டாவது ட்ரைனிங் எடுக்கணும், மூணாவது அதுவும் ட்ரைனிங் எடுக்கணும்னு நினைப்பீங்க, ஆனா அதான் இல்ல, அது சண்டைக்கு போகணும். ஸோ இந்த மூணு விஷயங்களை கடைப்பிடிக்கிறதுக்கு மூலமா நம்மளால ஸ்ட்ராங்கரா மாற முடியும். சாப்பிட்றது, பாத்ரூம் போறது, அடுத்து தூங்குறது, இந்த மூணு நேரத்தை தவிர மற்ற எல்லா நேரத்திலையும் ட்ரைனிங் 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 ட்ரைனிங்னு உங்க மைண்டை அதிலே ஃபோக்கஸ்டா வச்சிருக்கணும். அப்பதான் உங்களால ஸ்ட்ராங்கா மாற முடியும். அதுவும் இல்லாம இத்தனை நாளா நீங்களா முட்டா பீஸா இருந்தீங்க, நீங்களா மொரட்டு பீஸா மாற வேணாமா, அதனால இப்பயாவது ஒழுங்கா ட்ரைனிங் எடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் ட்ரைனிங் எடுக்க சொல்லுவான்.
இன்னொரு பக்கம் நம்ம கோல்டன் டிராகன் பெவிலியன் இருப்பானுங்கல்ல, நம்ம சோவோட டீம், அவனுங்க கிட்ட சாண்ட் பேக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வர சொல்லி சொல்லுவான். எல்லா சாண்ட் பேக்ஸையும் இங்க புஷ்அப்ஸ் எடுக்கிறானுங்கல்ல, இவனுங்க முதுகுல வைக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம சோ கிட்ட அவனுங்கெல்லாம் ஒழுங்கா வேலை பார்க்கறானுங்களான்னு போய் பாரு அப்படின்னு சொல்லி அவனே அனுப்பிச்சு வச்சிருவான். இப்போ உடனே எக்ஸிகியூட்டிவ்ஸ் கிட்ட என்ன சொல்லுவானா, எக்ஸிகியூட்டிவ்ஸ் எல்லாரும் 100 புஷ்அப்ஸ் பண்ணா போதும், நீங்க 100 புஷ்அப்ஸை பண்ணி முடிச்சிட்டீங்க அப்படின்னா நேரா போய் ஒரு உட்டன் ஸ்டிக்கு நல்லா ஒரு மரக்கட்டையா பார்த்து எடுத்துக்கிட்டு எவன் ஒழுங்கா பண்ணலையோ அவன் பின்னாடியே நல்லா பழுக்கிற அளவுக்கு அடிங்க, நான் உங்களுக்கு உரிமை தரேன், நீங்க எவ்வளவு வேணாலும் அடிச்சுக்கலாம், ஏன் அவனுங்க எலும்பெல்லாம் உடையிற அளவுக்கு கூட அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவான். உடனே இவனுங்க எல்லாரும் வேக வேகமா 100 புஷ்அப்ஸ் எடுத்துட்டு விங்காங்க யூஸ் பண்ணி போயிட்டு நேரா குச்சியை தேட ஆரம்பிச்சிருவானுங்க. நம்ம ஹீரோ யோசிப்பான், குச்சியை எடுக்கிறதுக்கு குவிங்காங்கா, சை இந்த கிளான்ல இருக்கிறவனுங்க எல்லாருமே வியர்டான ஆளா இருக்கானுங்க, நான் ஒருத்தவன் தான் உருப்படியாவே இருக்கேன், ச்சே இவனுங்கெல்லாம் எப்படிதான் மேய்க்க போறேனோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப எல்லாரும் அப்படியே வேக வேகமா எடுத்துக்கிட்டு இருப்பானுங்க. இப்ப நம்ம ஹீரோவும் சொல்லுவான், நீங்க புஷ்அப்ஸ சீக்கிரமா கம்ப்ளீட் பண்றதுதான் உங்களுக்கு நல்லது. நம்ம சோ போனாரே அவரு சீக்கிரமாவே கண்டிப்பா அந்த சாண்ட் பேக்ஸை எடுத்துட்டு வந்துருவாரு. ஒருவேளை சாண்ட் பேக்ஸை முதுகுல வச்சு நீங்க இது எல்லாத்தையும் பண்ணணும்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க, அதனால சீக்கிரமா முடிக்க ட்ரை பண்ணுங்க அப்படின்பா. உடனே எல்லாரும் இன்னமும் வேக வேகமா அறக்க பறக்க எல்லாத்தையும் பண்ண ஆரம்பிச்சிருவானுங்க. இப்போ உடனே நம்ம ஹீரோவும் அதான் இப்படித்தான் ட்ரைனிங் எடுக்கணும், நீங்க ட்ரைனிங் எடுக்கிறப்ப கத்துறீங்க பாத்தீங்களா, இந்த மாதிரிதான் கத்தணும், அப்பதான் ட்ரைனிங்கே ஃபுல்ஃபில் ஆகும். இப்போ நம்ம ஹீரோவும் நேரா போயிட்டு நம்ம அட்மினிஸ்ட்ரேட்டர் பியோக்க பாக்குறதுக்காக போவாரு. அங்க போனா நம்ம பியோக்கு ஒரு புக்கை எடுத்து கையில கொடுப்பாரு. 12 ஹெவன்லி ஜெனரல்ஸை பத்தின எல்லா இன்ஃபர்மேஷனுமே அதுல இருக்கும். நம்ம பியோக்கும் சொல்லுவாரு, நீங்க இதை பத்தி எல்லாம் கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும், அந்த ஒரு காரணத்தினாலதான் அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க மாஸ்க் எப்படி இருக்கும், அவங்களோட மார்ஷியல் ஆர்ட்ஸ் என்ன, அவங்க என்னென்ன வெப்பனை யூஸ் பண்றாங்க, எல்லா இன்ஃபர்மேஷன் பத்தியும் அதுல எழுதியிருக்கேன், அது எல்லாத்தையும் புக்காவே போட்டுட்டேன், அதுல இலுஸ்ட்ரேஷன்ஸும் இருக்கு அப்படின்னு சொல்லிடுவாரு. நம்ம ஹீரோவும் அதை பார்த்துட்டு உண்மையிலே இது சூப்பர் அப்படின்னு சொல்லுவான். இந்த ஒரு புக்ல எல்லா ஹெவன்லி ஜெனரல்ஸும் என்னென்ன மாஸ்க் யூஸ் பண்ணுவாங்க, அந்த மாஸ்கோட கலர் என்னன்றதை முதற்கொண்டு எல்லாத்த பத்தியுமே எழுதியிருக்கும். நிறைய இன்ஃபர்மேஷன் இருந்திருக்கும். இப்ப நம்ம ஹீரோ ஒரு விஷயத்த பார்த்துட்டு யோசிப்பான், ரெட் மங்கி ஒரு பொண்ணா அப்படின்னு. ஏற்கனவே ரெட் மங்கியை பத்தி நம்ம சோ சொல்லியிருப்பான்ல, நம்ம ரெட் மங்கி தான் நம்ம ஜகா, அதாவது ராபிட் யூனியன் மாஸ்டர் சேலஞ்ச் பண்றதுக்காக வரப்போற அடுத்த ஆளு. அந்த ரெட் மங்கி ஒரு பொண்ணுன்றது நம்ம ஹீரோவுக்கு இப்பதான் தெரிய வந்திருக்கு. நம்ம பியோக்கும் சொல்லுவாரு, ஆமா அந்த பொண்ணு உண்மையிலேயே ஒரு ஸ்பெஷலான டிசிபிள் தான். ஏன்னா அந்த பொண்ணு மத்தவங்கள மாதிரி இல்லாம இந்த ஸ்லாட்டருக்கு என்னென்ன பொருள்லாம் கேட்கிறாரோ அந்த பொருளை திருடி கொண்டு வந்து கொடுக்கும். அந்த கொடுக்குற பொருளுக்கு நம்ம ஸ்லாட்டரர் கொடுக்குற காசை வச்சு அவர்கிட்டயே மார்ஷியல் ஆர்ட்ஸை கத்துக்கிறோம். அந்த பொண்ணு நம்ம யூனியன் மாஸ்டரை விட கம்மியான ரேங்க்ல இருக்கு. இருந்தாலும் எந்த ஒரு ஹெவன்லி ஜெனரலும் அந்த பொண்ணை அப்படியே மட்டம் தட்டியெல்லாம் பேசவே மாட்டாங்க. ஏன்னா அந்த பெண்ணோட குவிங்காங் ஸ்கில்லு அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாரு. என்னது அந்த பொண்ணோட குவிங்காங் அந்த அளவுக்கு சூப்பரா இருக்குமா அப்படின்னு நம்ம சஹா கேட்கும் போது, ஆமா எல்லாருக்கும் ஏதாவது ஒரு விஷயத்துல டேலண்ட் இருக்கும், அந்த பொண்ணுக்கு அந்த குவிங்காங்ல டேலண்ட் இருக்கு. இப்போ நம்ம ஹீரோ உடனே கேட்பான், ஸ்லாட்டரர் பத்தின இன்ஃபர்மேஷன்லாம் இதுல இருக்கா அப்படின்னு. அது அந்த புக்கோட கடைசியில இருக்கு. எப்பயுமே லீடரை பத்தின இன்ஃபர்மேஷன் கடைசியில தானே கொடுக்கணும் அப்படின்னு இந்த பியோக்கு டக்குன்னு கண்ணை காட்டுவாரு. நம்ம ஹீரோவும் ஓஹோ என்னன்றது எனக்கு புரிஞ்சிருச்சு, ஃபைனல் பாஸை ஃபைனல்ல தான் பாத்துக்கணும், முன்னாடியே எதுக்கு பார்க்கணும்னு தானே சொல்ல வரீங்க, புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு, எனக்கு உண்மையிலேயே உங்களோட வேலையை பார்த்து உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சு போச்சு, நான் உங்களுக்கு கோல்டன் லெட்டர் ஒன்று தரேன்னு அப்படியே காசை வாரி இறப்பாரு. கோல்டன் லெட்டர்னா காசு கொடுக்கறது, நம்ம ஹீரோவோட காசு கிடையாதுல்ல, அதனாலதான் எல்லாருக்கும் நீ ஒரு கோல்டன் லெட்டர் வச்சுக்கோ, நீ ஒரு கோல்டன் லெட்டர் வச்சுக்கோன்னு போற போக்குல ஒரு பொது சேவை மாதிரி எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கான். நம்ம பியோக்கும் இந்த பணத்தை ஏத்துக்கிறதுக்கு எனக்கு தகுதி கிடையாது, இருந்தாலும் நான் பெரிய மனசோட இல்ல நீங்க உங்களோட பெரிய மனசோட இதை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. இப்ப கரெக்டா நம்ம சோசோ இருக்குல்ல, அதாவது சன் சோசோ, அந்த சன் பொண்ணு அந்த இடத்துல வந்துட்டு உங்களை பாக்குறதுக்காக மாஸ்க் போட்ட ஒரு ஆள் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும். மாஸ்க் போட்டா என்ன மாஸ்க் அப்படின்னு நம்ம சகா கேட்கும் போது அது ஒரு மங்கி மாஸ்க்னு இந்த பொண்ணு சொல்லும். இப்ப வந்திருக்கிறது அந்த ரெட் மங்கி தான். நம்ம ஹீரோவும் வேக வேகமா புக்கை ஓபன் பண்ணி அந்த ரெட் மங்கி பத்தின இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் பார்ப்பான். இந்த ரெட் மங்கி குவிங்காங் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே எல்லாத்தையும் பண்ணக்கூடிய ஒரு ஆளு, குவிங்காங்ல மட்டும் ட்ரைனிங் இருக்கக்கூடிய ஒரு ஆளு, அதுவும் கிளெப்டோமேனியாக்கும் கூட திருட்டணும் ஆசை இருக்கும்ல அந்த மாதிரியான ஒரு ஆளு. அந்த ஒரு காரணத்தினாலேயே நிறைய காசை சேர்த்து வச்சிருக்கான். இந்த பொண்ணு லேட்டஸ்டா சேர்ந்த ஒரு டிசிபிள் இருந்தாலும் சீக்கிரமாவே தன்னோட ரேங்கை இன்க்ரீஸ் பண்ணிடுச்சு. இந்த பொண்ணு ஏதாவது தோக்குற மாதிரி நிலைமை வந்துச்சு அப்படின்னா உடனே அந்த இடத்துல இருந்து ஓடி போயிட்டு அதை ஒரு டிரான்னு சொல்லிட்டு உடனே ஓடி போயிருமா, வெக்கமே இல்லாம. இந்த பொண்ணை பத்தி நிறைய ரூமர்ஸ் இருக்கான். இந்த பொண்ணு இன்டர்னல் எனர்ஜியை ரொம்ப வேக வேகமா கல்டிவேட் பண்ணுது அப்படின்னு. ஏன்னா இந்த பொண்ணு அதிகமான அளவு எலிக்ஷீரை திருடி திருடி சாப்பிடுதான். அந்த ஒரு காரணத்தினாலேயே இன்டர்னல் எனர்ஜியை ரொம்ப சீக்கிரமாவே கல்டிவேட் பண்ணுது. நம்ம ஸ்லாட்டரருக்கு தேவையான பொருளை திருடி கொடுக்கறது மூலமா அவர்கிட்ட இருந்து மார்ஷியல் ஆர்ட்ஸை கத்துக்கிறோமா. இந்த பொண்ணோட குவிங்காங் ஸ்கில்ஸ் எல்லாமே 4 ஹெவன்லி ஜெனரல்ஸ் இருக்காங்கல்ல அவங்களோட குவிங்காங் ஸ்கில்ஸ் அளவுக்கு இருக்குமா. அந்த ஒரு காரணத்தினாலேயே இந்த பொண்ணை யாருமே அண்டர் எஸ்டிமேட் பண்ண மாட்டாங்கன்னு அந்த புக்ல போட்டிருக்கும். இப்போ நம்ம ஹீரோவும் இது எல்லாத்தையும் படிச்சுட்டு எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணிட்டேன், இப்ப அந்த ரெட் மங்கியை போய் பார்ப்போமா அப்படின்னு அந்த பொண்ணை பாக்குறதுக்காக போவான். அந்த ரெட் மங்கியும் இவனை பாக்குறதுக்காக அங்கேயே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும். இப்ப அந்த பொண்ணு தன்னோட வணக்கங்களை சொன்ன உடனே நம்ம ஹீரோ வந்துட்டியா திருட்டு பூனை அப்படின்பா. ஓ நீ திருட்டு குரங்கோ அப்படின்னு சொன்ன உடனே அந்த பொண்ணு கொஞ்சம் ஷாக் ஆயிட்டு, நீங்க அப்படி கூப்பிடாம இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா உங்களோட வாய்ஸ் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே, நீங்க பேசுற விதம் கூட மாறி இருக்கே அப்படின்னு சொல்லும். ஓஹோ, அப்ப இந்த பொண்ணு கிட்ட இந்த பைத்தியக்காரன் இப்படி பேச மாட்டானா, கொஞ்சம் நல்ல விதமா பேசுவானோ, சரி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி சமாளிப்போம். அது வந்து என்ன அப்படின்னா, நான் அதிகமான அளவு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கேன், ஒரு எக்ஸ்ட்ரீமான மார்ஷியல் ஆர்ட்ஸை கத்துக்கணும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு காரணத்தினால அந்த டயர்ட்னஸ்லயே தப்பா பேசிட்டேன். எனக்கு ஃபீவர் அதிகமா வந்துருச்சு, ஏன்னா நான் ரொம்ப ட்ரைனிங் எடுக்கிறேன்ல, அப்படி ஃபீவர் வந்ததுனால தான் என் வாய்ஸும் ஒழுங்கா இல்லை அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லுவான். இப்ப இந்த பொண்ணும், ஓஹோ ஃபீவர் இருக்கா, கரெக்டான டைம்ல தான் நான் வந்திருக்கேன் அப்படின்றத யோசிச்சுட்டு நான் உங்களை சும்மா பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். நீங்க போன தடவை கொடுத்த மாதிரி இந்த தடவையும் காசு கொடுத்தீங்கன்னா நான் உங்களை சேலஞ்ச் பண்ணாம இப்படியே போயிடுறேன் அப்படின்னு சொல்லும். நம்ம ஜஹாவும் யோசிப்பான், நான் இந்த ஒயிட் ரூஸ்டர்கிட்ட சண்டை போடுற வரைக்கும் வேற எந்த சண்டையும் வச்சுக்க கூடாது அப்படின்றதுக்காக இந்த பொண்ணு என்கிட்ட இருந்து காசை வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கு. சொந்த பிரதர், அதுவும் கிளான்ல இருக்கிற ஒரு சொந்த பிரதர் கிட்டயே இந்த பொண்ணு காசு திருடணும்னு நினைக்குது. ச்சே, இந்த டார்க் ஃபேக்ஷன்ல ஒருத்தனும் உருப்படி கிடையாது, எல்லாரும் கேடு கெட்டவனுங்களா இருக்கானுங்க அப்படின்னு யோசிப்பான். இப்போ உடனே இந்த பொண்ணும் சொல்லும், நீங்க ஒயிட் ரூஸ்டர் கிட்ட சண்டை போடணும் தானே, அப்படி இருக்கிறப்ப இப்பவே என்னைய சேலஞ்ச் பண்ணி அதனால உங்களுக்கு ஏதாவது காயம் ஆகி உங்களால அந்த சண்டையை ஒழுங்கா போட முடியாம போயிடுச்சுன்னா அப்புறம் உங்களால 4 ஹெவன்லி ஜெனரல்ஸ்ல ஒரு ஆளா மாறவே முடியாது. நீங்களும் ரேங்க் இன்க்ரீஸ் பண்ணணும்ல, நீங்க அதனால எனக்கு காசு மட்டும் கொடுத்தா போதும்னு சொல்லும். நம்ம சஹாவும் கேட்பான், என்ன உன்னோட பிரதர்ஸ் கிட்ட இருந்தே காசை எடுக்கணும்னு நினைக்கிறியா என்ன, இந்த மாதிரிலாம் பிச்சை கேட்கறியே அப்படிங்க போது நீங்க கொஞ்சம் கடுமையா பேசுறீங்க, ஒருவேளை உங்களுக்கு காசு கொடுக்க வேணாம் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்க தாராளமா என் கூட சண்டை போடலாம் இப்படின்னு சொன்னதும் நம்ம ஹீரோவும் கேட்பான், நீ அப்படி எவ்வளவுதான் பணம் கேட்கிற அப்படின்னு. அந்த பொண்ணு உடனே எனக்கு ஒரு 30 சில்வர் கொடுங்க, கொஞ்ச நாளைக்கு உங்க பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன், இல்லைன்னா தாராளமா நீங்க என் கூட சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லும். நம்ம ஹீரோ கண்டிப்பா இந்த சேலஞ்சை டேர்ன் டவுன் பண்ணி தான் ஆகணும், இதை ஏத்துக்கவே முடியாது. ஏன்னா ஒயிட் ரூஸ்டர் கூட சண்டை போடுற வரைக்கும் நம்ம ஹீரோ எந்த சேலஞ்சையும் ஏத்துக்க மாட்டான், கண்டிப்பா நமக்கு காசு கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு யோசிக்கும். ஆனா நம்ம ஹீரோ யாருன்றத அந்த பொண்ணு மறந்துருச்சு. நம்ம ஜஹா உடனே, சிஸ்டர் மங்கி, நானும் உனக்கு ஒரு ஆப்ஷன் தரேன், இப்ப நீ கையில வச்சிருக்கிற எல்லா பணத்தையும் என்கிட்ட கொடுத்துட்டீன்னா நான் போனா போது, என் கிளான்ல இருக்கிற ஒரு சிஸ்டர் தானே அப்படின்னு சொல்லி உன்னோட கை கால் எல்லாம் உன்னோட உடம்புல இருக்கிறதுக்கு அனுமதி கொடுப்பேன், எப்படி வசதி அப்படின்னு கேட்பான். இப்ப அடுத்து நம்ம சகா இந்த சிஸ்டர் மங்கியை தோக்கடிச்சு அந்த சிஸ்டர் மங்கிக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுப்பான். அந்த பனிஷ்மெண்ட்னால அவ என்னெல்லாம் பாடுபட போறா, அதனால அடுத்து என்னெல்லாம் காமெடி வரப்போகுதுன்றத நீங்க அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல பாப்பீங்க. சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.